அனைவருக்கும் வணக்கம். தினசரி வானிலை பற்றிய நம்முடைய யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்து நம்ம இருக்க முறை சப்ஸ்கிரைப் மட்டும் தயவு செய்து பண்ணுறங்க. இன்றைக்கான தேதி வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் பதினெட்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகிறது. நம்ம தமிழகத்தில் நேற்று மணப்பாறை, மதுரை மாவட்டம் பல்வேறு இடங்களில் மழைங்க. நேற்றைக்கு மதுரை மாவட்டம் பல்வேறு இடங்களில் கனமழை பெய்திருக்கிறது. அதே போல் மணப்பாறை, திண்டுக்கல் பல்வேறு இடங்களில் கனமழை. மணப்பாறை, திண்டுக்கல், மதுரையில் உருவான மழை வந்து அப்படியே புதுக்கோட்டை மாவட்டம் நோக்கி நகர்ந்து விட்டது. புதுக்கோட்டை மாவட்டம், திருச்சிராப்பள்ளி மாவட்டம் தெற்கு பகுதி மற்றும் தஞ்சாவூர் மாவட்டம் தெற்கு பகுதி, குறிப்பாக ஒரத்தநாடு, பட்டுக்கோட்டை, வேதாரண்யம் மேற்கு பகுதி வரைக்கும் அந்த மழை வந்து இறுதியாக வந்தது. அதை இறுதியாக பட்டுக்கோட்டை, ஒரத்தநாடு கடந்து அது அப்படியே வேதாரண்யம் மேற்கு பகுதி வரைக்கும் வந்து அது அப்படியே செயலிழந்து விட்டது. ஆனால் நேற்றைக்கு புதுக்கோட்டை மாவட்டம், மதுரை மாவட்டம், மணப்பாறை, திண்டுக்கல் பல்வேறு இடங்களில் கனமழை வெளுத்து வாங்கியிருக்கிறது. குறிப்பாக புதுக்கோட்டை மாவட்டம் மையமாக வைத்து பல மணி நேரமாக கனமழை வெளுத்து வாங்கியிருக்கிறது. அதே போல் சேலம் மாவட்டம் மேற்கு பகுதியில் கனமழைங்க. அதாவது அதே போல் மேட்டூர் மேற்கு பகுதி மற்றும் கிருஷ்ணகிரி மாவட்டம், தருமபுரி மாவட்டம் சில இடங்களில் கனமழை பெய்திருக்கிறது. அதே போல் நேற்றைக்கு வந்து திருப்பத்தூர் மாவட்டம், திருப்பத்தூர் மாவட்டம் வடக்கு பகுதி ராணிப்பேட்டையில் மழைங்க. நேற்றைக்கு வந்து ராணிப்பேட்டை மாவட்டம் வடக்கு பகுதி மற்றும் சித்தூர், பாலாஜி ரோடு மற்றும் அரக்கோணம், செங்கல்பட்டு வடக்கு பகுதி, சென்னையில் கனமழைங்க. நேற்றைக்கு இரவு சென்னையில் பல மணி நேரமாக கனமழை. சென்னை மாநகரம் மற்றும் தாம்பரம், காஞ்சிபுரம் வடக்கு பகுதி, திருவள்ளூர், திருவள்ளூர் மாவட்டம், ராணிப்பேட்டை மாவட்டம் பல்வேறு இடங்களில் கனமழை பல மணி நேரமாக பெய்திருக்கிறது. அதாவது நேற்றைக்கு நாம் அறிவித்தபடியே பெய்திருக்கிறது. ஆனால் பல்வேறு இடங்களில் ஒதுக்கியும் இருக்கிறது. எனவே கவலைப்படாதீங்க, இன்னைக்கு மழை உண்டு. இன்னைக்கு நம்ம தமிழகத்தில் டெல்டா மாவட்டம் பல்வேறு இடங்களில் நல்ல மழை பெய்யும். அதே போல் வட மாவட்டம், தென் மாவட்டம் மற்றும் உள் மாவட்டங்களில் இன்றைக்கு பரவலாகவே சற்று பரவலாக கனமழை வாய்ப்புகள் ஏற்பட்டு விட்டது. எனவே இதனால் இன்னைக்கு மிகவும் கவனமாக இருக்கணும். டெல்டா மாவட்ட மக்கள் மற்றும் வட மாவட்ட மக்கள் மற்றும் தென் மாவட்ட மக்கள், இந்த உள் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து தமிழக மாவட்ட மக்களும் கவனமாக இருக்கணும். எனவே தெளிவாக சொல்லப்போனால் இன்றைக்கும் மழை இருக்கிறதுங்க. அதே போல் இன்னைக்கு மதியம் நேரத்தில் வெப்பநிலை, அதாவது வெயிலுடைய தாக்கம் சற்று அதிகரித்து காணப்படும். எனவே தயவு செய்து மதியம் நேரத்தில் பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் கவனமாக இருங்க. டெல்டா மாவட்டம், வட மாவட்டம் மற்றும் தென் மாவட்டம், மேற்கு மாவட்டங்கள், தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து முப்பத்தெட்டு மாவட்டங்களிலும் வெயிலுடைய தாக்கம், அதாவது வெப்பநிலை சற்று அதிகரித்து காணப்படும். எனவே மதிய நேரத்தில் கொஞ்சம் விவசாயிகள் வயலில் வேலை பார்க்கும்பொழுது கொஞ்சம் கவனமாக பாருங்கள்.
அதாவது கேட்கலாம், என்ன சார் இது மறுபடியும் வெயிலுங்கிறீங்க அப்படின்னு கேட்கலாம். அதாவது இந்த வெயில் தாங்க அந்த மழைக்கு வந்து பெட்ரோல் மாதிரி. அதாவது நம்ம ஒரு வண்டியில் பெட்ரோல் போட்டால் பெட்ரோல் அப்படிங்கிறது எங்கே வேணால் நம்ம பெட்ரோல் போட்டு எங்கே வேணால் நம்ம போகலாம். அதே போல் இந்த இந்த வெயில் அடிக்கணும், இந்த காலை வெயில், மதிய நேரத்தில் வெயில் வந்து அதிகமாக அடிக்கணும். இந்த வெயில் தான் மாலை மற்றும் இரவு நேரத்தில் மழையாக மாறும். இந்த வெயில் தான் அதுக்கு வந்து இந்த மேகத்துக்கு ஒரு பெட்ரோல் மாதிரி. அந்த சிறிய மழை மேகம் அப்படிங்கிறது அது மிகப்பெரிய இருக்கக்கூடிய வெப்பத்தை பயன்படுத்தி காலை மதிய நேரத்தில் அடிக்கப்பட்ட வெயிலை வெயிலின் காரணமாக அது அப்படியே இடிமழை அப்படியே பதிவாகும். ஸோ இந்த வெயில் அடிக்கணும், வெயில் அடித்தாதான் மழை வரும். எனவே இந்த இப்போ அடிக்கக்கூடிய வெயிலை பார்த்து யாரும் கவலைப்படாதீங்க. மழைக்கு சாதகத்தை ஏற்படுத்துகிறது இந்த வெயில் வந்து இப்போதைக்கு மழை வந்து அதிகப்படுத்துகிறது. சரி, அடுத்து நம்ம தமிழகத்தில் இன்னைக்கு எந்தெந்த மாவட்டங்களை கனமழை வெளுத்து வாங்கும், எந்தெந்த மாவட்டங்களை மிக கனமழை வரைக்கும் வாய்ப்பு இருக்கிறது வாங்க பார்க்கலாம். இன்னைக்கு மதியம் முதல் கொடைக்கானல், அந்த காற்று மறைக்கக்கூடிய பகுதி கொடைக்கானல், திண்டுக்கல் மாவட்டம், மணப்பாறை மற்றும் மதுரை மாவட்டம் பல்வேறு இடங்களில் இன்னைக்கு சற்று பரவலாகவே கனமழை இருக்கிறதுங்க. மதுரை மாவட்டம் நேற்றைக்கு மழை பெய்து அதே இடங்கள் தான். மதுரை மாவட்டம், மணப்பாறை, திண்டுக்கல், கொடைக்கானல் அந்த காற்று மறைக்கக்கூடிய பகுதி மற்றும் இந்த ராஜபாளையம், தேனி மாவட்டம் பல்வேறு இடங்களில் இன்னைக்கு கனமழை காத்திருக்கிறது. அதே போல் சிவகங்கை, காரைக்குடி, மானாமதுரை கண்டிப்பாக நல்ல மழை எதிர்பார்க்கலாம். அதே நேரத்தில் இந்த தூத்துக்குடி மாவட்டம் மேற்கு பகுதியில் மழைக்கு வாய்ப்பு இருக்குது. கோவில்பட்டி மற்றும் விருதுநகர், தூத்துக்குடி மாவட்டம் மற்றும் ராமநாதபுரம் மாவட்டம் மேற்கு பகுதியில் ஏதேனும் ஒரு சில இடங்களில் மட்டும் கனமழை பெய்யலாங்க. அதாவது இந்த தெற்கே மழை அதிகமாக பெய்யாதுங்க. அதாவது இந்த தென் மாவட்டம் உள்ளே தான் மழை அதிகமாக இருக்கும். தென் மாவட்டம் உள்பகுதி, மத்திய பகுதி, அதாவது மணப்பாறை, திண்டுக்கல், மதுரை, மணப்பாறை, இந்த கொடைக்கானல், பழனி, மணப்பாறை, திருச்சிராப்பள்ளி மாவட்டம் தெற்கு பகுதி மற்றும் சிவகங்கை, காரைக்குடி, மதுரை மாவட்டம். இந்த தென் மாவட்டம் உள்ளே தான் உள்பகுதியில் மழை அதிகமாக இருக்கும். ஆனால் தெற்கே வந்து தென் கடலோர மாவட்டங்களுக்கு மழை வாய்ப்பு தெரியல. குறிப்பாக இந்த ராமநாதபுரம், தூத்துக்குடி, கோவில்பட்டி இங்கெல்லாமே மழைக்கு வாய்ப்பு மட்டுமே இருக்கிறது, குறைவான வாய்ப்பு தான். வந்தால் ஒரு சில இடங்களில் மழை பதிவாகலாங்க. எனவே கவலைப்படாதீங்க. தூத்துக்குடி மாவட்டம், தென் கடலோர மாவட்டங்கள் மற்றும் கன்னியாகுமரி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம் கண்டிப்பாக வரக்கூடிய மாதங்கள் மிக சிறப்பான ஒரு மாதங்கள். தென் தென் மாவட்டம் முழுவதும் மற்றும் தென் கடலோர மாவட்டம் முழுவதும், தூத்துக்குடி உட்பட எல்லா இடங்களுக்கும் தென் மாவட்டம் முழுவதுமே கனமழை, மிக கனமழை, சில இடங்களில் அதி கனமழை காத்திருக்கிறது. வரக்கூடிய மாதங்கள் மிக சிறப்பான மாதம் சொல்லிக்கிட்டே தான் இருக்கும். தூத்துக்குடி மாவட்டங்களுக்கு இந்த வருடம் சரா எப்போதுமே சராசரி மழை இந்த ஆண்டு, அதாவது வரலாற்று எடுத்து பார்த்து தூத்துக்குடியில் ரெண்டு சென்டிமீட்டர் தான் பதிவாகும். ஆனால் இந்த ஆண்டு அப்படி கிடையாது, பத்து சென்டிமீட்டர் மேலே பதிவாக காத்திருக்கிறது.
தூத்துக்குடி மாவட்டம், கோவில்பட்டி, விருதுநகர், தென் இந்த கன்னியாகுமரி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம், தென் மாவட்டங்கள், தென் கடலோர மாவட்டம் முழுவதுமே இப்போதைக்கு மழை வராவிட்டாலும் வரக்கூடிய மாதங்கள், குறிப்பாக ஆகஸ்ட் மாதம், செப்டம்பர் மாதம், அக்டோபர் மாதம் நல்ல மழை பொழிவு பொழியும். அப்போ தூத்துக்குடி மாவட்டம் முழுவதுமே மிக கனமழை, அதிக கனமழை கண்டிப்பாக இருக்கிறது. எனவே தயவு செய்து கவலை விட்டு தள்ளிடுங்க. இப்போதைக்கு மழை பெய்யலை சார், என்ன சார் இப்போதைக்கு மழை வர முடியும், கவலைப்படாதீங்க. இப்போதைக்கு சாதகம் அமைய மாட்டேங்குது, அவ்வளோதாங்க. சாதகம் அமையணும். மழை பெய்யும் பொழுது அந்த காற்று எல்லாமே குவிக்கப்படணும். இப்போ எங்கே எங்கே காற்று குவியுதுன்னா மதுரை, மணப்பாறை, திண்டுக்கல் அங்கே மட்டும் இப்போ காற்று வந்து குவிக்கப்படுகிறது. ஸோ இதனால தான் அங்கே அங்கே மழை பெய்யுது. இந்த தென் கடலோர மாவட்டங்களுக்கு மழை பெய்யணும்னா காற்று வந்து குவியணும். இப்போ வந்து சாதகம் இந்த காற்று வந்து இப்போ எல்லாமே வலுவான போயிட்டுருக்கு. எனவே கவலைப்படாதீங்க. வரக்கூடிய மாதங்கள் மிக சிறப்பான ஒரு மாதங்கள். குறிப்பாக ஆகஸ்ட் மாதம், செப்டம்பர், அக்டோபர் மாதங்களில் தூத்துக்குடி மாவட்டம் மற்றும் தென் கடலோர மாவட்டம் முழுவதுமே வரலாற்று இதுவரைக்கும் இல்லாத அளவிற்கு மழை கண்டிப்பாக பெய்யும். ஸோ அடுத்து இன்றைக்கு மதியம் முதல் கொடைக்கானல், மணப்பாறை, திண்டுக்கல், தேனி மாவட்டம், மதுரை மாவட்டம், சிவகங்கை, மானாமதுரை மற்றும் தென் மாவட்டம் உள்பகுதியில் இன்னைக்கு கண்டிப்பாக நல்ல மழை எதிர்பார்க்கலாம். அந்த மழை அப்படியே மேற்கே உருவாகி கிழக்கே நோக்கி கண்டிப்பாக வரும். கிழக்கு பகுதியை நோக்கி கண்டிப்பாக வரும். மேற்கே உருவாகுவது மேற்கு, அது படிப்படியாக கிழக்கு நோக்கி நகர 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 அது அப்படியே பல மடங்கு தீவிரம் அடையும். குறிப்பாக மணப்பாறை, திருச்சி, தஞ்சாவூர். இன்னைக்கு தஞ்சாவூர் மாவட்டம் முழுவதுமே நல்ல மழை எதிர்பார்க்கலாம். தஞ்சாவூர் மாவட்டம், திருச்சிராப்பள்ளி மாவட்டம், நேற்றுக்கு திருச்சிராப்பள்ளி மாவட்டம் மேற்கே அந்த குறிப்பாக அந்த மணப்பாறை முசிறி தெற்கே உருவானது. அது அப்படியே அந்த காற்று வந்து அதை அப்படியே க கட்டுப்படுத்த முடியாமல் அந்த மழை மேகம் அப்படியே செயலிழந்து விட்டது. அதாவது திருச்சிக்கு மழை வரணும்னா கரூர் மாவட்டம் கிழக்கே மழை உருவாகணும், அப்போ தான் திருச்சிக்கு வரும். இன்னைக்கு கண்டிப்பாக கரூர் மாவட்டம் கிழக்கே ஒரு மழை கண்டிப்பாக உருவாகும். அந்த மழை அப்படியே தீவிரமடைந்து நாமக்கல், திருச்சி மற்றும் தஞ்சாவூர், பெரம்பலூர், அரியலூர் மாவட்டங்களில் அது நல்ல ஒரு மழை வந்து கொடுக்கும். எனவே இன்னைக்கு மாலை மற்றும் இரவு நேரத்தில் திருச்சிராப்பள்ளி மாவட்டம், புதுக்கோட்டை மாவட்டம் மற்றும் தஞ்சாவூர் மாவட்டம், அரியலூர், பெரம்பலூர், நாமக்கல், சேலம் மாவட்டம் கண்டிப்பாக இன்றைக்கி மழை உண்டு. சேலம் மாவட்டம், நாமக்கல் பல்வேறு இடங்களில் கனமழை இருக்கிறது. அதே போல் திருப்பூர் மாவட்டம், வடக்கு பகுதி, ஈரோடு மாவட்டங்களில் கண்டிப்பாக மழை உண்டு. கரூர் மாவட்டம் மேற்கே மழை கொஞ்சம் உருவாவது கஷ்டம்தான். ஏன்னா காற்று வந்து காற்று இந்த பாலக்காட்டு நுழையக்கூடிய காற்று வந்து பாலக்காடு கணவாய் நுழையக்கூடிய காற்று வந்து கொஞ்சம் வலுவாக இருக்கும். அதனால அந்த காற்று நுழையக்கூடிய பகுதியில் மட்டும் அந்த சிறிய கேப்பு பாலக்காடு, தாராபுரம் இங்கே வந்து மழை மேகம் மட்டுமே உருவாகும். அதை வந்து மிதமான மழையாக கொடுத்து விட்டு டக்குன்னு அதுபடி கிழக்கு நோக்கி கரூர் மாவட்டம் வந்து அது தீவிரமடைஞ்சு அதுபடி திருச்சிராப்பள்ளி மாவட்டம் வந்து இன்னும் தீவிரமடையும்.
எனவே காற்று பகுதிகளுக்கு இன்னைக்கு மழை வாய்ப்பு இருக்குது. எங்கே மழை இருக்குன்னா கரூர் மாவட்டத்திலிருந்து மழை எதிர்பார்க்கலாம். ஆனால் கரூர் மாவட்டம் மேற்கே மழை பெய்து கொஞ்சம் கஷ்டம் தான். ஏன்னா காற்று வந்து வலுவாக இருக்கிறது. எனவே இந்த பாலக்காடு கணவாய் பகுதி மற்றும் தாராபுரம், பல்லடம் அங்கெல்லாம் காற்று வலுவாக வீசுகிறது. இதனால் மழை மேகம் உருவாகும். அது அப்படியே கிழக்கு நோக்கி உடனே அந்த மழை மேகம் மிதமான மழை கொடுத்து விட்டு டக்குன்னு அப்படியே கரூர் மாவட்டம் நோக்கி வந்துடும். கரூர் மாவட்டம் வந்து அது அப்படியே தீவிரமடைந்து திருச்சி, தஞ்சாவூர், அரியலூர் மற்றும் புதுக்கோட்டை, தஞ்சாவூர் நோக்கி நகரும். அதே நேரத்தில் தஞ்சாவூர் மாவட்டம் கிழக்கு பகுதி, கும்பகோணம், திருவாரூர் இன்னைக்கு மழை வாய்ப்பு இருக்குது. வேதாரண்யம், நாகப்பட்டினம் வரைக்கும் மழை வரலாங்க. மேற்கே உருவாகி இன்னைக்கு கடலோரம் வரைக்கும் வேதாரண்யம், நாகப்பட்டினம் மற்றும் வேளாங்கண்ணி வரைக்கும் இன்னைக்கு வந்து மழை தொட வாய்ப்பு இருக்கிறது. நேற்று பட்டுக்கோட்டை வரைக்கும் வந்தது. இன்னைக்கு கண்டிப்பாக வேதாரண்யம், நாகப்பட்டினம் மற்றும் காரைக்கால் வரைக்கும் மழை வந்து முன்னேற்றம் அடைந்து வரலாம் வாய்ப்பு இருக்கிறது. கடலோரம் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் உள்ளே கண்டிப்பாக மழை கொடுத்துடும். உள் உள்பகுதி தஞ்சாவூர், திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், புதுக்கோட்டை இங்கெல்லாமே மழை கொடுத்து இறுதியாக தான் அது கடலோரம் வரும். அதே போல் இன்றைக்கு சேலம் மாவட்டம், நாமக்கல் பல்வேறு பல்வேறு இடங்களில் கனமழை இருக்கிறது. அதே போல் கிருஷ்ணகிரி மாவட்டம், தருமபுரி மாவட்டம் மழை எதிர்பார்க்கலாம். திருப்பத்தூர் மாவட்டம், வேலூர் மாவட்டம், ராணிப்பேட்டை மாவட்டம் மற்றும் திருவண்ணாமலை மாவட்டம் கண்டிப்பாக மழை இருக்குது. திரு திருவண்ணாமலை மாவட்டம் முழுவதும் இன்றைக்கு கனமழை இருக்கிறது. திருவண்ணாமலை மாவட்டம், செங்கல்பட்டு, மரக்காணம் மற்றும் சென்னைக்கும் இன்றைக்கு மழை இருக்குது. சென்னை மற்றும் தாம்பரம், செங்கல்பட்டு, மரக்காணம் மற்றும் வட மாவட்டங்கள், வட உள் மாவட்டங்கள் முழுவதுமே இன்றைக்கு கனமழைக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் புதுச்சேரி, விழுப்புரம், விருதாச்சலம், திண்டிவனம், மரக்காணம் கனமழை வாய்ப்பு இருக்கிறது. நெய்வேலி மற்றும் நாகப்பட்டினம் வடக்கு பகுதி, காரைக்கால், நெய்வேலி, கடலூர், புதுச்சேரி கனமழை வாய்ப்பு இருக்கிறது. எனவே இன்றைக்கு மழை உண்டு. நேற்று மழை பெய்த அதே இடங்களுக்கும் இன்றைக்கு மழை பெய்யும். மழை பெய்யாமல் எடுக்கக்கூடிய இருக்கக்கூடிய மாவட்டங்களுக்கும் இன்றைக்கி மழை கண்டிப்பாக வரும். சேலம் மாவட்டம், நாமக்கல், திருச்சி, தஞ்சாவூர் கண்டிப்பாக நல்ல மழை எதிர்பார்க்கலாம். அதே போல் இந்த வட மாவட்ட உள்பகுதி மற்றும் வட கடலோர மாவட்டம், சென்னை உட்பட தாம்பரம், பொன்னேரி, பழவேற்காடு ஒட்டுமொத்த வட மாவட்டம் முழுவதும் இன்றைக்கி கனமழைக்கு வாய்ப்பு இருக்குது. சில இடங்களில் மிக கனமழை வரைக்கும் பதிவாகும். எனவே தினசரி வானிலையை பற்றி அறிய நம்ம யூடியூப் சேனலை செக் பண்ணுறேங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் இந்த சுற்று மழை தொடரும். தென்மேற்கு பருவமழையும் வரக்கூடிய நாட்களை கண்டிப்பாக தீவிரமடையும். வெள்ளப்பெருக்கு ஏற்படும் அளவிற்கு கேரளா, கர்நாடகா நீர்பிடிப்பு பகுதியில் மேட்டூர் அணைக்கு அதிகமாக நீர் நீர் வரத்து தரும் அளவிற்கு மழை கண்டிப்பாக பெய்யும். தென்மேற்கு பருவமழை வரக்கூடிய நாட்களை தீவிரமடையும். நன்றிங்க.